அது மாதிரி அரே இந்த சின்ன பையன்லாம் அவ்வளோ ஐயோ ஒரு பையன் கீழே விழுந்துட்டான். ஸ்வேதா தேவிகா எனக்கு தெரிஞ்சு அந்த பக்கம் எண்ணூர் இருக்கும், இந்த பக்கம் ரெட் ஹில்ஸு, அது மாதிரி சுற்றி. மற்ற உங்கள் ஏரியா பசங்களாம் வந்தீங்களா இல்லை வீட்டில் இருந்தீங்களா?
ஏரியா பசங்க வந்தேண்ணா.
Welcome to Hlo Titoo's. Titoo's இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா டவரில் இருக்கோம். அண்ணா டவருக்கு எதுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போர் அடிச்சது வீட்டில், சரி வீட்டிலேயே உட்காந்துட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி பார்க்கறதுக்காக இங்கே வந்துட்டோம். தித்துஸ் நம்ம ஃபோன் ஆன் பண்ண உடனே எல்லாருமே நம்மளை தான் பார்த்துட்டு போகிறாங்க. அந்த அந்த அண்ணா கூட நம்மளை தான் பார்த்துட்டு போகிறாங்க. அடுத்தவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளோட விஷயத்தை செய்யாமல் இருக்கலாமா? நம்மளோட ஃபேஷன் இதுதான், செஞ்சுக்கிட்டே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கராத்தே கற்றுக்கிற சின்ன சின்ன பசங்கள்லாம் போயிட்டுருக்காங்க. ரெண்டாவது அண்ணா டவரில் என்ன ஸ்பெஷல்னால் இந்த டவர் தான் பெஸ்ட்டு. ரெண்டாவது அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குளம் இருக்குது. குளத்துல வந்து ஃபிஷ்ஷு, ஆமை அது மாதிரிலாம் மேலே வரும் ஈவினிங் டைமில். நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஸ்கேட்டிங் போர்டோட கிரவுண்ட் இருக்குது. அது கிரவுண்டாக என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில. ஸ்கேட்டிங் ஈவினிங் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சாட்டர்டே சண்டே ஈவினிங் அந்த இடத்துல ஸ்கேட் பண்ணுவாங்க. சித்தூஸ் இதுதான் வந்து அண்ணா டவரோட என்ட்ரன்ஸு. இங்கே வந்து ஸ்டெப்ஸ்லாம் இருக்காது. இங்கே குழந்தைகள்லேருந்து பெரிய ஆளுங்கள்ல வரைக்கும் 70 வயசு தாத்தாவோ பாட்டியோ யாராக இருந்தாலும் இங்கே கூட்டிகிட்டு வரலாம். இது வந்து ரொம்ப உங்களுக்கு ஏறுறதுக்கு வந்து சிம்பிள் மெத்தடாக இருக்கும். ஸ்டெப் இல்லாததுனால ஈஸியாக தெரியும். சித்தூஸ் கொஞ்ச தூரம் கூட நம்ம வந்து ஏறி வரல, ஒரு மாதிரியா இழைக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கட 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 கடன்னு ஸ்பீடாக ஓடுறாங்க, ஸ்பீடாக ஏறுறாங்க. டெய்லி வந்திருப்பாங்க போல். சித்தூஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா டவருக்கு இதோட ஒரு 20-25வது தடவை வரேன்னு நினைக்கிறேன். மேலே அண்ணா டவரில் வந்து மேலே இருந்து பார்த்தீங்கன்னா வியூ வந்து சூப்பராக இருக்கும். சென்னை சிட்டியோட, அதாவது இந்த Annanagar, வடபழனி, எம்எம்டிஏ, அமிஞ்சிக்கரை அப்படிங்கிற சுற்றி இந்த டவரை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் மேலே இருந்து பார்க்க முடியும். வியூ வந்து சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு மேலே போனதுக்கப்புறம் காட்டுறேன். இந்த சின்ன பசங்க வேற சுற்றி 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 இவங்களுக்கு நல்லா ஹாப்பியாக இருக்கும் போல. வீட்லேயே அடைஞ்சு கிடத்திருப்பாங்க. என்ன திடீர்னு இங்கே இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வரும்போது அவங்களே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு ஊர் நல்லா கற்றுக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சுத்தூஸ் பாருங்க, குறைஞ்சதும் இப்போ ஒரு 30 அடிக்கு மேலே வந்து வந்துட்டோம் நம்ம. ரெண்டாவது இது வந்து இந்த இடத்து பேர் வந்து Anna tower. ஆக்சுவலாக இதோட ஒரிஜினல் பேர் வந்து டாக்டர் விஸ்வராயா பூங்கா. இது எதுக்கு வந்து அண்ணா டவர்னு மாறிச்சுன்னு தெரில. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது பேரறிஞர் அண்ணா இருக்கார்ல, அவரோட நினைவிடம் மாதிரி வச்சுருப்பாங்க போல் அப்படின்னு நான் இங்கே நினச்சிருந்தேன் அண்ணா டவர்னு சொன்னதுக்கப்புறம். அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது அண்ணா நகரில் இருக்கிறதுனால இது வந்து Anna tower. சித்தூஸ் முடியல, ஒரு மாதிரியா கேது கேதுன்னு இழுக்குது. ஆனால் ஒரு பாட்டி கூட நல்லா ஸ்பீடாக நடந்து போயிட்டு இருக்கு நமக்கு முன்னாடி, நம்மளால நடக்க முடியல. இங்கிறதே பாருங்க, பாதி சிட்டி வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கும் உங்களுக்கு. மேலே போயிட்டு கேட்குறேன், இன்னும் நல்லாயிருக்கும். சித்தோஸ் இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே நிற்கிறவங்க எல்லாமே சின்ன சின்னதாக புளிக்கோடு புளிக்கோண்டாக தெரியுறாங்க, சின்ன சின்னதாக தெரிறாங்க. சித்தோஸ் இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டவரில் ஃபுல்லாக வந்து பேராக எழுதி வச்சுருப்பாங்க. ஒரே கப்புள்ஸ் நேமாக தான் இருக்கும். கப்புள்ஸு ஃப்ரெண்டு, இந்த படம் இருக்குல்ல, கில்லி படத்தில் எழுதி வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி எந்த பக்கம் சுற்றி பார்த்தாலும் இங்கே பாருங்க, ஸ்வேதா தேவிகா 10ஆம் தேதி 5வது மாதம் 23ஆம் தேதி எழுதியிருக்காங்க. கீர்த்தனா, துளசி, துளசிநாதன், எனக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேரும் இல்லை கப்புள்ஸாக தான் இருக்கும். ஒரு சில வேர்டு வேர்ட்ஸ் எழுதியிருக்காங்க. சித்தூஸ் கடைசியாக ஃபைனலாக வந்து நம்ம வந்து மேலே வந்துட்டோம். மேலே வந்ததோட அவுட்புட் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு வந்து சண்டேனால நிறைய ரஷ் இருக்குது. நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா இது ஃபுல்லாக எம்டியாக இருக்கும். எம்டியாக இருக்கும்போது உங்களுக்கு விசிட் பண்ணி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் அண்ணா டவர்லேருந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்த சிட்டியும் தெரியும், ஃபுல்லாக தெரியும். இங்கேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குல்ல. அதே மாதிரி சென்னை சிட்டியில் அதிக மரம் இருக்கக்கூடிய ஒரே பூங்கா வந்து இதுதான்.
இங்க பார்த்த உடனே நீங்க வந்தீங்க, அதனால கண்டுபிடிக்கிறோம்.
நான் மட்டும்தான் கூட வந்தீங்க?
நாங்க எல்லாம் டவருக்கு வந்தோம்ண்ணா.
யாராவது யார் கூட வந்தீங்க?
அண்ணன் கூட.
அண்ணா கூட. உங்கள் வீட்டில் இருந்து மொத்தம் உங்கள் ஏரியா பசங்களாம் வந்தீங்களா இல்லை வீட்டில் இருந்தீங்க?
ஏரியா பசங்க வந்தோண்ணா.
ஓகே. தம்பி வந்து யூடியூப்ல போடுவீங்களா என்னை காமிங்கண்ணா அப்படின்னு சொன்னார். அதனால தான். நல்லா சிரிங்க. ஆ ஆ சரி, ஓகே. நாளைக்கு பாருங்கள், நாளைக்கு உங்கள் வீடியோ பாருங்கள்.
பாய்ண்ணா.
ஓகே சித்தோஸ், நான் சொன்னேன் இல்லையா அந்த பக்கம் ஒரு குளம் இருக்குன்னு, அங்கே இருக்கு பாருங்க. அந்த இடத்துல இருக்கு ஒரு குளம். இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் எனக்கு தெரிஞ்சு அந்த பக்கம் எண்ணூர் இருக்கும், இந்த பக்கம் ரெட் ஹில்ஸு, அந்த மாதிரி சுற்றியே இருக்கு. மொத்த சென்னையும் தெரியுது இங்கேருந்து.
அங்கே அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. அதான் வந்து அந்த ஸ்கேட்டிங் போர்டோட கிரவுண்டு. அங்கே இருக்கிற மனுஷங்க எல்லாம் எறும்பு மாதிரி சின்ன சின்னதாக தெரிறாங்க. Titoo's இங்கிறது நம்ம கிளம்பிட்டோம். மேலே வந்தீங்கன்னா காற்று வந்து நல்லா ஹெவியாக அடிக்கும். அதே மாதிரி உங்களோட சில்ட்ரன்ஸ் ஏதாவது கூப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கையிலேயே பத்திரமா பார்த்துக்குங்க. ஃபோன் ஏதாவது வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா அந்த கூண்டு போட்டிருக்காங்கல்ல, இந்த கூண்டுக்கு உள்ளேருந்து ஃபோட்டோ வீடியோ எதாக இருந்தாலும் எடுங்க. வெளியே வச்சிருந்து இந்த மாதிரி வெளியே வச்சு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா கம்பல்சரி கீழே விழுந்துச்சுன்னா ஒன்றுத்துக்குமே பேராது. பாருங்கள் ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. சுத்தமாக உங்கள் ஃபோனு கேமராவோ எதாக இருந்தாலும் அப்படியே வந்து சுக்கு சுக்காயிரும், காசு வேஸ்ட்டு எல்லாம் போயிடும். அதை விட பெரிய விஷயம், சும்மா சின்ன சின்ன குழந்தைங்களுக்குன்னா இந்த இதில் கம்பிக்கேட்டில் போகிற மாதிரி லைட்டாக கேப் இருக்கும். பெரிய ஆளுங்களா கொஞ்சம் பெரிய குழந்தைங்க போக முடியாது. அப்புறம் ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சேஃபாக பார்த்துக்குங்க. ஆனால் இங்கேருந்து ஏறும்போதும் சரி இறங்கும்போதும் சரி காற்று வந்து அவ்வளோ ஹெவியாக அடிக்கும். அந்த காற்றுலேயே ஏதாவது டிப்ரெஷனோ இல்லை ஸ்ட்ரெஸ் கீஸ்ன்னு ஏதாவது இருந்தீங்கன்னா இங்கே வாங்க. இங்கே வந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு க்யூர் ஆயிரும். ரெண்டாவது தித்து டவரை வந்து லாக் பண்ணுறாங்க. இங்கே வந்து காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் டவர் இருக்கும். டவருக்கு திறந்துருக்கும். நீங்கள் வர்றதா இருந்தால் இங்கே வந்து ஒரு 4 மணிக்கு வாங்க. ஏன் 4 மணிக்கு வர சொல்கிறேன்னா, காலையிலேயே மத்தியானமாக வந்தீங்கன்னா அந்த குளத்துக்கு போனீங்கன்னா அந்த ஆமை ஃபிஷ்ஷு எதுவுமே தெரியாது. ஈவினிங் டைமில் அதெல்லாம் தெரியும். இது என்ன போஸ்னே தெரியல. Titoo's அங்கே ஒரு குரூப் வந்து இது ஃபோட்டோ எடுக்கிறாங்க, இப்படி வச்சுக்கிறாங்க போஸ். அது என்ன போஸ்ன்னு எனக்கு தெரியல. மூஞ்சியை பார்த்துக்கிட்டா எப்படி ஃபோட்டோவில் தெரிவாங்கன்னு தெரியல. Titoo's அந்த பின்னாடி தெரியுறாங்களா அவங்க தான் இப்படி வச்சுக்கிறாங்க மூஞ்சியை. ஃபோட்டோ சரி, ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்கும்போது இப்படி வச்சுக்கிறாங்க. இப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா எப்படி மூஞ்சி தெரியும்? ஹாய்டா, என்ன கிளம்பிட்டீங்களா வீட்டுக்கு?
அண்ணா ஆமாண்ணா.
சரி பார்த்து போங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ நாங்களா இது மீன் மீன் சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்க? ஆ, மீன் சாப்பிட்டீங்க. எங்கே எந்த ஏரியா நீங்கள்?
நாங்கள் இங்கே தான் சென்னை
சென்னையில் எந்த ஏரியாடா எனக்கு தெரியாதா?
ரயில ரயில கோட்டர்ஸ்
ஆ, ரயில்வே குவார்டர்ஸா? ஓகே. எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்கே?
நாங்கள் 2:30 மணிக்கு வந்தோம்.
2:30 மணிக்கு. 2:30 மணிலேருந்தா இங்கே சுற்றிட்டு இருக்கீங்க. மணி 6டா அப்போ.
விளையாட வந்தோம், ஜாலியாக வந்தோம்.
விளாட வந்தீங்க. ஓகே, ஜாலியா. சரி, எத்தனை பேர் வந்தீங்க மொத்தம்?
ஒரு 10 பேர் வந்திருப்போம்ண்ணா.
10 பேர் வந்திருப்பீங்க. சரி, 6 மணிக்கு மேலே டைம் ஆச்சு. உங்கள் 7 மணி 8 மணிக்கெல்லாம் உங்கள் வீட்டில் எல்லாம் தேட மாட்டாங்களா?
அதாண்ணா தேடுவாங்கண்ணா. அதுக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு காலியாகிடுவோண்ணா
இப்போ நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்களா சொல்லாம வந்தீங்களா?
சொல்லிட்டு தான் நான் வந்தோம்.
Okay, good. சரி, இல்லை பரவாயில்ல, குட் பை. எல்லாருமே வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து சொல்லிட்டு வந்தாங்களா இல்லை? இவங்கெல்லாம் பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி இருக்கு, இவனுக்கு இவனை பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி தெரியல ஃப்ரெண்ட்ஸ், இவன் சொல்றத பார்த்தா.
நான் இப்படி சொல்லிட்டீங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இவனும் நல்ல பிள்ளை தான், வீட்டில் தான் சொல்லிட்டு வந்திருக்கான்.
பாய். நாங்கள் டான்ஸ்
சித்தூஸ் இவரை பார்த்துங்க, கண்ணாடியில் நல்லா மஜாவாக இருக்காரா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
மஜாவா இருக்கா? ஆ சரி, பாய் பாய்.
ஓகே தித்துஸ், பாய். தம்பிங்களா பாய்டா பாய்டா பாய்டா.
ஆ பாய்.
ஆ பாய் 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 பாய். நம்ம வரும்போது குடு குடுன்னு ஓடினாங்கல்ல, ஒரு கராயை தட்டி உட்காந்து யோகா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு 2 மாஸ்டர் வேறு இருந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த பார்க்கில் 2 ஏரியா இருக்குது. டவருக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் ஃபேமிலியாக வருவாங்க. டவருக்கு ரைட் சைடு ஃபுல்லாக ஒரே கப்புள்ஸாக வருவாங்க. நான் இந்த இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து அந்த மீன் ஆமையெல்லாம் காட்டிட்டு அங்கே போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன் என்னென்ன பண்ணுறாங்க, அவங்கள பார்க்கும்போது என்னென்ன தோணுது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சித்தூஸ் இதாக வந்து ஸ்கேட்டிங் போர்டு கிரவுண்டு. இது எதுக்கு இவங்க அடுத்து போகிறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எல்லா சின்ன குழந்தைங்களும் எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்க. அந்த ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ் எப்படி போகுது பாருங்க. சென்டரில் வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டீம் வந்து கிளம்பிடுச்சு. பாருங்களேன், ஒன்று பின்னாடி ஒன்று அப்படியே ஈவனாக போகிறாங்க. இவங்க பார்க்கும்போது எறும்பு ஞாபகம் வருது. எறும்பு ஒரு ஒன்று பின்னாடி ஒன்று அப்படியே போகும்ல, அது மாதிரி. அரே இந்த சின்ன பையன்லாம் அவ்வளோ, ஐயோ ஒரு பையன் கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் எந்திரிச்சிட்டான்ப்பா, எந்திரிச்சு போகிறான் பாருங்க, இப்படி போகிறான் பாருங்க. அடுத்து நம்ம வந்து குளத்துக்கு போகலாம். இது வந்து குளத்துக்கான என்ட்ரன்ஸ். அந்த மரம் இருக்குல்ல, மரத்து பக்கத்தில் வந்து இந்த டைமில் வந்து சண்டேங்கிறதுனால இவ்வளோ கூட்டம் இருக்குது. நார்மல் டைமில் இந்த இடத்துல டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாமே இந்த இடத்துல தான் எடுப்பாங்க. இந்த இடத்துல வந்து சமோசா வந்து விற்கிறாங்க. சம்சா வந்து நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்காது, சாட்டர்டே சண்டே மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு இது வேறு போட்டிருக்காங்க, பிரசாந்த் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. இங்கே ஒரு ஆமை இருக்குது பாருங்க, இங்கே ஒரு ஆமை, இது பக்கத்தில் ஒரு மீன் போகுது. உங்களுக்கு இந்த கேமராவை வந்து கேப்சர் ஆகலை. இங்கே ஒரு ஆமை போகுது.
அங்கே ஒரு ஆமை இருக்குது, சுற்றி ஆமையாக இருக்குது. ஃபோனில் வந்து கேப்சர் ஆகலாம், ஆனால் நேரில் வந்து பார்க்கும்போது நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். சிச்சுவேஷன் இங்கே பாருங்கள், வீக்கெண்டுங்கிறதுனால எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பார்க் வந்து ரொம்ப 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 பெருசு. சென்னையிலேயே பெரிய பார்க்கு இதுதான் நினைக்கிறேன். இதுதான் ஃபேமிலியாக வீட்டில் இந்த ஏரியா சைடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு அந்த பக்கம் செட்டில் கார்க்கு கிரவுண்டும் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டவருக்கு பேக் சைடு இருக்கும். இதில் தண்ணி விட்டதாங்கன்னா சூப்பராக இருக்கும். தண்ணி ஏன் விடலைன்னு தெரியல, வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கிளாக்கும் இருக்குது. தண்ணி இல்லாமல் இது வந்து அந்தளவுக்கு வந்து நல்லா இல்லை. சிச்சுவேஷன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கப்புள் ஜோனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். பின்னாடி எல்லாருமே இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஜோடி ஜோடியாக தான் உட்காந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தாலே எனக்கு வந்து ஒரு மாதிரியாக வந்து வயிறு எரியும். என்ன பண்ணுறது? அங்கே ஒரு கப்புள் உட்காந்துருக்காங்களா, அங்கே அந்த பக்கம் ஒன்று உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் ஒன்று உட்காந்துருக்காங்க. இந்த சேர் ஃபுல்லாகவே கப்புள்ஸ் தான்.
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
சித்துஸ் நமக்கு பின்னாடி அந்த சேரில் வந்து ஒரு 3 பேர் உட்காந்துருக்காங்கல்ல, அந்த சேர் வந்து நமக்கு வந்து ஒரு மெமரபுளான சேர். எப்போ வந்தாலும் நான் இங்கே தான் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுப்பேன். என்ன ஒரு மாதிரியாக மைண்ட் ஏதாவது ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா நான் வாட்டரில் பைக் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து அந்த சேரில் தான் உட்காந்து அப்படியே அந்த டவரை பார்த்துட்டு அப்படியே மேலே உட்காந்துருப்பேன். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் உட்காந்துருந்தேன்னா அந்த ஒரு மாதிரி அப்செட்டாக இருந்தது, மனக்கவலை எல்லாமே போயிடும். ரெண்டாவது இந்த டைமில் வந்து காற்றே அடிக்கலை. இங்கே வந்து நார்மல் டைம் மத்தியானம் 1 மணி 2 மணி கூட நல்லா காற்றடிக்கும். அதுதான் இந்த டவருக்கு வந்து எல்லாரையும் அடிக்கடி வர்றதுக்கு வந்து கவர்ந்து இழுக்குது. ரெண்டாவது கப்புள்ஸுக்கு வந்து நல்ல ஒரு எப்படின்னா சுற்றி மறைவான இடமாகவும் இருக்குது, ஃபேமிலி வர்றதுக்கான பிளேஸாகவும் இருக்குது. குழந்தைங்க விளாட்றதுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா அந்த பூங்காலெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, எல்லா ஊஞ்சல், சர்க்கஸு, அதே மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது. சரி தித்தூஸ், இதோட வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். எல்லோரும் வந்து நம்ம வீடியோ வந்து பார்க்குறியா, நான் ஒருத்தன் கூட லைக் பண்ண மாட்டேறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விட்டுருக்கீங்க. ஓகே தித்தூஸ், பாய்.